அனைவருக்கும் வணக்கம். எல்லா புகழும் ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த குருநாதர்களுக்கு. இன்றைய தினம் நமது ஜோட நண்பர் குழுவின் குடும்ப விழாவிற்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இப்பொழுது நமது குழுவினுடைய செல்லப்பிள்ளை செல்வி பரதநாட்டியத்தை அனைவரும் கண்டுபிடிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது செல்வி பிரீத்தியினுடைய bharatanatyam இப்பொழுது நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சகோதரி கலையரசி இளவரசின்னு சொல்றாங்க பிரீத்தி சகோதரி, அவங்களோட பரதம் இப்போ ஸ்டார்ட் ஆகுதுங்க. எங்க ஜோதிட நண்பர்கள் குழுவின் பரத கலைஞர், எங்க குழுவில் ஒரு ஆக்டிவா இருக்கிற ஒரு சகோதரி, இளம் ஜோதிடர்கள். எப்பவுமே எங்க சகோதரி கேள்வியா பட்டு பட்டை கிளப்பிட்டு இருப்பாங்க. அவங்கள ஏதோ ஒரு வார்த்தை பேச டிஎன்ஏ ஜோதிடர், எங்க சகோதரி டிஎன்ஏ ஜோதிடர், அவங்கள பேசுறதுக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லோருக்குமே வணக்கம். நான் ஜோதிடத்தில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டோடு இருந்தேன். எங்கள் ஃபேமிலி எல்லாருமே வந்து ஜோதிடத்தில் இருந்தாங்க. அதனால் அப்படியே எனக்குமே அந்த ஜோதிடத்தில் இன்ட்ரெஸ்ட் வந்தது. இந்த குழுவில் வந்து எல்லாருமே வந்து என்னை ரொம்ப சப்போர்ட்டும் ஆதரவும் கொடுக்குறாங்க. அதுக்கு நான் மிகப்பெரிய நன்றி வந்து எல்லாருக்குமே நான் தெரிவிக்கணும். அதே மாதிரி எனக்கு இதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எல்லாருக்குமே வந்து பெரிய நன்றி நான் முதல்ல தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
சிவமாட புவியாட ஆட, நதியாட கதிராட ஆட, பெண்ணாட காற்றாட என் அன்னை உமையாட, பூதங்கள் ஐந்தாடுதே.
கதியோடு பதமாட ஆட, பதமிட்ட மலையாட ஆட, கருமங்க செழித்தாட, தவயோகம் வளர்ந்தாட, நான் காணும் சிவதாண்டவம், நான் காணும் சிவதாண்டவம். அற்புதம் பிறந்தது கையிலே எழில் அபிநய சாஸ்திர வடிவினிலே. அற்புதம் பிறந்தது கையிலே எழில் அபிநய சாஸ்திர வடிவினிலே. பொற்பதம் புரியும் திருநடனம் ஒரு புண்ணிய கலையின் அரங்கேற்றம், புண்ணிய கலையின் அரங்கேற்றம். அற்புதம் பிறந்தது கையிலே எழில் அபிநய சாஸ்திர வடிவினிலே. வான்மழை மாதமும் மும்முறை பெய்திட பூவயர் குங்கும மங்களம் காத்திட பற்பதவர்த்தினி செங்கழலாடிட கண்டேனே. தீமையை மாய்த்திடும் பெண் புயலாகவும் பாவிகள் பூமியில் பூகம்பமாகவும் தூயவர் ஓமெனும் மந்திரம் ஓதவும் கண்டேனே. முதலோடு முடிவாட ஆட, முடியாத அருளாட ஆட, அறவாட மதியாட ஆட, அகிலங்கள் சுழன்றாடவே தெய்வீக திருத்தாண்டவம், தெய்வீக திருத்தாண்டவம்.
நடராஜரே இந்த நேரில் வந்து ஆடுற மாதிரி இருக்கு. அவ்வளோ ஒரு அம்சமான நடனம். எங்கள் குழு பாடல்லையும் சரி, நடனத்துலேயும் சரி, நகைச்சுவையிலையும் சரி, எதுலேயுமே எங்கள் குழு சாதனை.